குற்றமும் பின்னணியும் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு Siva ship cargo. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள் மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள் குற்றமும் பின்னணியும் எபிசோட் உங்களோடு இணைந்து கொள்ள போகிறது. பாரியதொரு குற்றம் தற்போது உலகம் பூராகவும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது இணைய வழி மோசடி தான். அந்த இணைய வழி மோசடியிலையும் பல வகைகள் இருக்கு. அதுலையும் மிக முக்கியமாக எல்லோரையும் பாரியதொரு சங்கடத்துக்குள்ளே உள்ளாக்கக்கூடிய இந்த ஆபாச படங்கள் தொடர்பான ஒரு வழக்கு தான் இப்போது நடந்தது. அதற்கான விளைவுகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தண்டனையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாங்கள் கொஞ்சம் அலச போகிறோம். இன்றைய நாள் குற்றமும் பின்னணியும் எபிசோட்டோடு நீங்களும் இணைந்து கொள்ளுங்க. ஸ்கிப் பண்ணா video பாருங்க. அதனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. விபச்சாரம் என்ற ஒரு விஷயம் சில நாடுகள்ல சட்டவிரோதமானது அப்படி என்று இருந்தாலும் பெரும்பாலான நாடுகள்ல, குறிப்பா சுவிட்சர்லாந்து உட்பட பல நாடுகள்ல அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்ட ரீதியான விஷயமாகவே பார்க்கப்படுது. இருந்தாலும் அந்த விபச்சாரத்துக்கு உள்ளாகக்கூடிய நபரோட அனுமதி இல்லாம நீங்க அவங்கள டச் கூட பண்ண முடியாது. அப்படி டச் பண்ணா கடுமையான தண்டனைகள் சுவிட்சர்லாந்து கொடுக்குது என்பது மிக முக்கியமானது. இது நேரடியா நீங்க அவங்கள தொடுக பண்ணாலோ ஆன்லைன் மூலமா இப்படியான விஷயங்கள்ல ஈடுபட்டாலோ அந்த தண்டனை எல்லாம் கடுமையா இருக்கும் அப்படின்னு சுவிட்சர்லாந்து அரசு திட்டவட்டமா சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி தடை செய்யப்பட்ட பாலியல் செயற்பாடு ஒருத்தர் பண்ணி இருக்காருங்க சுவிட்சர்லாந்துல. அவர்தான் இந்த வலையில சிக்கி இருக்கார். அந்த வழக்குல அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படுது அப்படி என்பது சம்பந்தமா தான் குற்றமும் பின்னணியும் எபிசோட்டோடு நாங்கள் இணைத்துக் கொள்ள போகிறோம். குடியிருப்பு அனுமதி பெற்ற அங்கோலாவை சேர்ந்த ஒரு 56 வயதான நபர் தான் இந்த வலையில சிக்கி இருக்காரு. மிக பெரும் குற்றத்தையே விளைவிச்சிருக்காரு. இவர் வாட்ஸ்அப்பையும் பேஸ்புக் மெசஞ்சரையும் பயன்படுத்தி ஆபாச video சென்ட் பண்ணி இருக்காரு. இந்த வழக்குல இவர் நிச்சயமாகவே இந்த விஷயத்தை அனுப்பி இருக்கார் அப்படின்னு சொல்லி ஊர்ஜிதமாகி அவர் சூரிச் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்காரு. இந்த 56 வயதுடைய அங்கோலா நாட்டவர் இப்படியான ஆபாச வீடியோக்களை அனுப்பி இருக்காரா அப்படி என்ற விஷயத்துக்காகவே அலசி ஆராயிரத்துக்கு விசாரணை நடத்துறதுக்காகவே சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் இவரை பிடிச்சிருக்காங்க. அந்த விசாரணையின் போது அவர் கொடுத்த வாக்குமூலங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, 2023 பல மாதங்களா நான் ஸ்டோரேஜ் பண்ணி இருந்தேன். ஃபேஸ்புக் மெசஞ்சர் வழியா எனக்கு நிறைய வீடியோஸ் வந்துச்சு. அந்த வீடியோஸ் மூலமா தான் நிறைய பேருக்கு நான் சென்ட் பண்ணி இருந்தேன் அப்படின்னு சொல்லி இருந்தார். அந்த உள்ளடக்கத்தை அவர் ஸ்டோரேஜ் பண்ணி இருந்தாரா அல்லது அவர் சொல்ற மாதிரி உடனடியா நீக்கிட்டாரா என்றது இதுவரைக்கும் தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் அவர் குறைஞ்சது ஒரு ஆபாச வீடியோவையாவது மற்றவங்களுக்கு அனுப்பி இருக்கார் என்றதை நீதிமன்றம் உறுதி செஞ்சுதான் இவருக்கான தண்டனையை இப்போ கடுமையா கொடுத்திருக்காங்க. இப்படி கடுமையான தண்டனை கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்கும் இல்லையா? அப்ப சுவிட்சர்லாந்துல ஆபாச காணொளிகளை பார்க்கிறது தடையான ஒரு விஷயம், தவறான விஷயம் அப்படின்றது உங்களுக்கு எழக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கலாம். ஆனாலும் அது உண்மை கிடையாது. 18 வயதுக்கு மேற்பட்டவங்களோட தனிப்பட்ட விருப்பம் என்றது சுவிட்சர்லாந்துல சட்டமாயிருக்கு. அதனை தடுக்க எந்த சட்டங்களும் கட்டுப்பாடுகளும் அங்க கிடையாது. ஆனா பிரச்சனை என்னன்னு தெரியுமா? சட்டத்துக்கு புறம்பான ஆபாச வீடியோக்களை இவர் பெற்றிருக்காரு, அதனை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி இருக்காருன்ற விஷயம் தான் முக்கியமானதா இருக்கு. இந்த வழக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த அங்கோலா நாட்டு குற்றம் சாட்டப்பட்ட 56 வயது நபர் இருக்கார் இல்லையா, குழந்தை ஆபாச காணொலிகளோட, பெரியவர் சிறியவர் சம்பந்தப்பட்ட வன்முறை வீடியோக்களோட, விலங்குகள் சம்பந்தப்பட்ட ஆபாச காணொலிகளையும் தன் போன்ல வச்சிருந்திருக்காரு. அதை மற்றவங்களுக்கும் அனுப்பியும் இருக்காரு. வாட்ஸ்அப் வழியா 625 பேருக்கு இந்த ஆபாச படங்கள் தொடர்பான விஷயங்கள் ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. குழுவோட அரட்டையும் அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா இன்னொரு சோசியல் மீடியாவை இருக்கக்கூடிய பேஸ்புக் மெசஞ்சர் வழியாகவும் குறைஞ்சது 10 பேருக்கு அனுப்பியும் இருக்காரு அப்படின்றது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கு விசாரணையில. மிக முக்கியமா இந்த விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடி 2 முறை அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகணும் அப்படின்னு உத்தரவாகி இருந்துச்சு. ஆனா அவர் ஆஜராகல. மாவட்ட நீதிமன்றத்துல தன்னுடைய செல்போன்ல ஆபாச காணொலி இருந்ததையும் அவர் மறுத்ததும் கிடையாது. இருந்தாலும் எல்லா வீடியோஸும் என்னுடைய போனுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் உடனடியா எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிட்டேன்னு சொன்னதும் அவரா தான் இருக்கு. அவருடைய வாக்குமூலங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2023 பல மாதங்களா வந்து இந்த வீடியோஸ் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி இருந்தார். இருந்தாலும் அந்த வீடியோக்களையும் படங்களையும் பார்க்கும்போது எனக்கு அதிர்ச்சி ஆச்சு அப்படின்னு சொல்லி பிரெஞ்சு மொழிபெயர்ப்பாளர் மூலமா அவர் கோர்ட்ல சொல்லி இருக்காரு. அப்படியான ஆபாச வீடியோக்களை பார்த்ததுக்கு அப்புறமா நான் போன்ல இருந்து உடனடியா நீக்கிட்டேன். ஏன்னு சொன்னா எனக்கு ஒரு வயதுல மகன் ஒருத்தர் இருக்காரு, அப்படியான குழந்தை ஆபாசத்தை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு நீதிமன்றத்துல வாதிட்டும் இருக்காரு. மிக முக்கியமா இப்படியான சாட்சியங்களை சொன்னதுக்கு அப்புறமாக போலீசார் என்ன பண்ணி இருக்காங்க அப்படின்னா, இவர் எவ்வளவு காலமா இந்த விஷயங்களை, இந்த ஆபாச வீடியோக்களை எல்லாம் படங்களை எல்லாம் சேமிச்சிருக்கார் அப்படின்றதுக்காக சிறப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எல்லா டேட்டாஸையுமே எடுத்துட்டாங்க. இது எடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் இவர் குற்றவாளி அப்படின்றத 100% உறுதி பண்ணாங்க. அப்படி எல்லாத்தையுமே சிறந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எடுத்ததுக்கு அப்புறமாகவும் அவர் சொன்னது என்னன்னு தெரியுமா? எனக்கு வந்த எல்லாத்தையுமே நான் டிலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வாதிட்டு இருக்காரு. இப்படி இவர் தன் பக்கம் இருக்கிற நியாயங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது அரசு வழக்கறிஞர் அலுவலகம் சார்பாக என்ன சொல்லப்படுச்சுன்னு தெரியுமா? இவருக்கு அதிகப்படியான அபராதமும் விதிக்கணும், சிறார்களுடனான செயற்பாடுகளுக்கும் தடை விதிக்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை ஒண்ணு விடுத்தாங்க. அதோட நாடு கடத்தப்பட வேண்டும் என்றும் கடுமையான ஒரு கோரிக்கையை முன்வைச்சாங்க. இறுதியில நீதிமன்றத்தோட தீர்ப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சூரிச் மாவட்ட நீதிமன்றம் அந்த நபருக்கு 10,800 பிராங்குகள் நிபந்தனையோட அபராதம் விதிச்சது. அதாவது அந்த நிபந்தனை என்னன்னு தெரியுமா? 10,800 பிராங்குகளையும் உடனடியா செலுத்த தேவையில்லை. மிக முக்கியமாக அடுத்த சில வருடங்கள்ல இன்னொரு முறை இப்படியான குற்றம் செஞ்சு நிரூபிக்கப்பட்டா தான் நீங்க செலுத்தணும் அப்படின்னு நிபந்தனை கொடுத்தாங்க. அதனோட அரசு வழக்கறிஞர் அலுவலகம் சார்பாக கொடுக்கப்பட்ட கோரிக்கைகளா இருக்கக்கூடிய நாடு கடத்துற விஷயத்தையும் சிறார்களோட பணிபுரிய தடை என்ற விஷயத்தையும் அவங்க நீக்கிட்டாங்க. ஏன்னா இதுக்கு போதுமான ஆதாரங்கள் வந்து நீதிமன்றத்தால பெற்றுக்கொள்ள முடியல. அதனால அந்த நபருக்கு கடுமையான தண்டனைகள் கொடுப்பதற்கான சாத்தியப்பாடு நீதிமன்றத்துக்கும் கிடைக்கல. இது போன்ற வீடியோக்களை மற்றவங்களுக்கு அனுப்புறது மாத்திரமில்ல, தொலைபேசியில கணனிகள்ல சேமிச்சு வைக்கிறதும் பாரிய குற்றம் அப்படின்னு சுவிட்சர்லாந்து சட்டம் சொல்லுது. குறிப்பா இந்த வழக்கு சம்பந்தமா நாங்க ஒரு விஷயத்துக்கு வரலாம். சிறுவர் தொடர்பான பாலியல் செயற்பாடுகள் கடுமையாக தடை செய்யப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நடந்தா சுவிட்சர்லாந்து அரசு எந்த உச்சமான நடவடிக்கையை எடுக்கும் என்றதை இது கோடிட்டு காட்டுது. இதனால சமூக வலைதளங்களையும் ஆப்ஸ்களையும் பயன்படுத்துறவங்க ரொம்ப அவதானமா அதை பயன்படுத்தணும். அதனுடைய அவசியம் புரிஞ்சு நாட்டினுடைய சட்டங்கள் தெரிஞ்சு அதை நீங்க பயன்படுத்துறது ரொம்பவே முக்கியம். அது உங்களையும் பாதுகாக்கும். அதனோட சேர்த்து உங்களை நம்பி இருக்கிற மற்றவங்களையும் அது நிச்சயமாகவே ப்ரொடெக்ட் பண்ணும் என்றதை இந்த பதிவின் மூலமா உங்களுக்கு சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.